தை அமாவாசை தினத்தின் சிறப்பு. ஐ அமாவாசையன்று முன்னோர்களின் ஆசிகளைப் பெற சிறந்த நாளாகும். வாழ்வில் இருள் நீக்கி ஒளி சேர்க்கும் தை அமாவாசை, முன்னோர்களுக்கு விடை கொடுக்கும் தை அமாவாசை. ஐ அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டியது மற்றும் செய்யக்கூடாத விஷயங்களை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதிரி தகவல்கள் மற்றும் கோவில் பற்றிய வரலாறு தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம கடவுளை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தை அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை. அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்துக் கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. அமாவாசை அன்று வீட்டின் வாசல் பகுதியில் கோலம் போடக்கூடாது. எதற்காக இப்படி செய்யக்கூடாது என்றால், நமது முன்னோர்கள் அமாவாசை அன்று பூமியை நோக்கி வருவதாக இந்து மதத்தில் ஒரு ஐதீகம் இருக்கிறது. அவ்வாறு வரும் பொழுது வாசலில் நாம் கோலம் போட்டு இருந்தால் உறவினர்கள் நமக்கு வழிபாடு செய்யவில்லை என்று நினைத்து திரும்பி சென்று விடுவார்களாம். பின் நமது வழிபாட்டினை நமது முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். இதன் காரணமாக தான் அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அன்றைய தினத்தில் மிகக் கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகள் எதுவும் செய்யாதீர்கள். அவ்வாறு செய்யும் போது தவறி அடிபட்டால் இரத்தக் காயம் ஏற்படும். அடிப்பட்ட வீரியம் அதிகமாக இருக்கும், சீக்கிரம் ஆறாது. அமாவாசையன்று பதட்டமும் கோபமும் ஏற்பட்டால் முடிந்த அளவுக்கு மௌனத்தை கடைப்பிடியுங்கள். அமாவாசையன்று மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. உங்களை நீங்களே உணர வைப்பதற்கான விரதமாய் மௌன விரதம் இருக்கும். அன்றைய நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்வது ஐஸ்வர்யத்தை பெருக்கும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசையில் எடுப்பதை தவிர்க்கலாம். அமாவாசையன்று வீட்டை துடைக்காமல் அமாவாசைக்கு முந்தைய தினத்தில் வீட்டை துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். அமாவாசை நாளில் அதிக நேரம் உறங்குவது கூடாது மற்றும் அதிகம் உணவு உண்பதை தவிர்த்து விரதங்களை அனுஷ்டித்து ஆலயங்களுக்கு சென்று வருதல் சிறந்ததாக அமையும். அமாவாசை தினத்தன்று குளிக்கும் போது எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அமாவாசை நாளில் புதிய வாகனங்களை வாங்குவது கூடாது. புதிய தொழில், புதிய விஷயங்கள் ஆரம்பித்தல் போன்ற செயல்களை முடிந்த அளவிற்கு தவிர்த்துக் கொள்ள வேண்டுமென இந்து மத விழுமியங்கள் தெரிவிக்கின்றன. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்திவைப்பது நல்லது. அமாவாசை விரதம் யார் இருக்கக்கூடாது? திருமணமான ஒரு பெண்ணுக்கு தாய் அல்லது தந்தை இல்லை என்றாலோ அல்லது இருவரும் இல்லை என்றாலும் அவர் விரதம் இருக்கக்கூடாது. அவருக்கு கணவர் இருக்கும் நிலையில் அவர் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது.
பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளானால் தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது என்கிறது கருட புராணம். இந்த ஆண்டில் தை அமாவாசையானது வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 9 தை அமாவாசை திதி காலை முற்பகல் 8:02 தொடங்கி தை அமாவாசை திதி பிப்ரவரி 10 காலை முற்பகல் 4:28 வரை ஆகும். அமாவாசை அன்று செய்யக்கூடியவை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் செக் பண்ணுங்க. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கும், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.